Welcome friends, O general AC மாட்டியிருக்காங்க. 3 star 46,000 ரூபா காஸ்ட் அப்படின்னாங்க. ரூம் வந்து 22க்கு 8, 176 சதுரடி வருது. பட் கூலிங் வந்து எனக்கு தெரிஞ்சு 24 டிகிரி வச்சுருக்குது இப்போது. அப்படி வச்சாதான் அந்த கூலிங் கிடைக்குது. நான் வீட்டில் LG மாட்டியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 80% வச்சுட்டு, அதாவது 1.5 டன்னா வந்து 80% அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 20% கம்மியாக, அதாவது 20% 1.5 டன்னில் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 30 கழிச்சிடலாம். 1.2 டன் அந்த கெப்பாசிட்டியில் 28 26 வச்சாலே இந்த கூலிங் எனக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து 1.5 டன்.